தோசைக்கல்ல தோசை ஒட்டாமல் வர்றது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டிப் சொல்கிறேன் கேளுங்க. இந்த மாதிரி உளுந்தம்பருப்பை தோசைக்கல் மேலே போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா செவக்கிற வரைக்கும் வருங்க. தோசைக்கல்ல தோசை எங்கெல்லாம் ஒட்டுதோ அந்த இடத்துல எல்லாம் இந்த உளுந்தம்பருப்பு படுற மாதிரி பரப்பி விட்டு நல்லா வறுத்து எடுங்க. வறுத்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் அதை எடுத்து வச்சிருங்க. இந்த வறுத்த உளுந்தம்பருப்பை ஏதாவது சட்னி பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கல்லில் திக்கான தோசை பண்ணி பாருங்க. ஒட்டாம எடுக்க வரும். இப்போ ரோஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.